ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, ஒவ்வொரு நாளும் பொன் போன்றது. நாளை பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் ஒவ்வொரு நாளையும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது பல வெற்றிகளை நீ அடைவாய். மகிழ்ச்சி உன் வாழ்வில் என்றும் இருக்கும். தங்கமே, கவலைகளும் கஷ்டங்களும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர முடியாது என்று சோர்ந்துவிடக்கூடாது. இதிலிருந்து மீண்டு வருவதை மட்டும் மனதில் நினைத்தால் போதும், இந்த கஷ்டங்களை கடந்து வந்துவிடலாம். கஷ்டங்களை நினைத்து கொண்டு அடிமையாகி விடக்கூடாது. அது நிம்மதியாக வாழ விடாது, நிம்மதியை கெடுத்துவிடும். எதிர்த்து நின்றால் எதையும் வெற்றி பெறலாம். எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. என்று கிடைக்கும், எப்போது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பாராமல் இரு, கிடைக்கும் உனக்கானது கண்டிப்பாக. உன் வாராகி அம்மா கிடைக்கும்படி நான் செய்வேன். இங்கு எல்லோரும் நிம்மதியைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் மனித வாழ்வில். தங்கமே, உனக்கான நிம்மதி உன்னிடம்தான் இருக்கிறது. அதை நீதான் உணர வேண்டும். இந்த உலகத்தில் இப்போது இருக்கும் காலத்தில் எல்லோரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதற்கே சில கூட்டங்கள் இருக்கிறது. இங்கு நேர்மைக்கு மதிப்பு இல்லை. இதையெல்லாம் கண்டு கொள்ளாதே, இதையெல்லாம் கடந்து வா. எது நடந்தாலும் உன்னுடைய லட்சியத்தின் மீது உறுதியாக இருக்க வேண்டும். தங்கமே, உன் நம்பிக்கை, உன் விடாமுயற்சி உன்னை என்றும் கைவிடாது. நீ ஜெயித்து விடுவாய் உன் வாழ்வில். ஒவ்வொரு நாளும் நீ நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனைகளோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளையும் ஜீவன்களையும் அன்பாக இருந்திடு. தோல்வியை எதிர்த்து நில், வெற்றியை அடையப்பார். தோல்விகளை கண்டு பயப்படாதே. உன்னை நீயே தயார்படுத்தி கொண்டால் உன் வாழ்வில் வெற்றியை அடைந்துவிடலாம்.
எப்போதும் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். சில மனிதர்கள் இருக்கிறார்கள். நீ என்றும் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும் உன்னிடத்தில். அப்போது தான் உன் வாராகி அம்மா என்றென்றைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய கடின உழைப்பை மட்டுமே உன் வெற்றியை அடைய முடியும். ஒவ்வொரு நாளும் உன் உழைப்பை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய உழைப்பு மிக முக்கியம். அது உன் வெற்றியை காட்டும், உன் வெற்றியை அடைய வைக்கும். தங்கமே, சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதை கண்டு பயப்படாதே. உன்னை திசை மாற்றும். நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன் வெற்றியை அடைய வேண்டும் என்று உறுதியாக இருந்தால் இந்த தோல்விகளை தாண்டி உன் வெற்றியை பெறலாம். இந்த வாழ்க்கை பயணத்தில் கடக்கும்போது வலிகளும் துன்பங்களும் தான் இருக்கிறது என்று கவலைப்படாதே. கவலைகளைக் கண்டு உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். நல்லதை நினைத்து கொண்டு ஒவ்வொரு செயல்களை நீ செய்யும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை வழிநடத்த செல்ல உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக உன்னுடைய கடமைகளை நீ செய். உன் முயற்சியை செய். உன் பக்க உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். உன் மனக்கவலையை தீர்க்கவே உன் வாராகி அம்மன் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு ஒன்று சொல்கிறேன் தங்கமே, பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கண்டு பயந்து நிற்பதை விட அதை எதிர்த்து போராடி உன் மனதில் தைரியத்தை கொண்டு வா. எதிர்த்து நில். இந்த கஷ்டங்கள் கூட பயந்தோடிவிடும். அப்போது தான் இதிலிருந்து மீண்டு வர முடியும். அத்தனையும் எதிர்த்து போராட உன் மனதில் தைரியம் இல்லை என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. உன்னால் முடியும். கவலைப்படாதே. நடப்பதை வைத்து நீ பயப்படாதே. விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். தங்கமே, தொடர்ந்து போராடினால் உனக்கு தைரியம் நம்பிக்கை எல்லாம் வந்துவிடும்.
எதை செய்தாலும் தோல்விதான் இருக்கிறது, என்னால் முடியவில்லை, கஷ்டமாக இருக்கிறது என்று நீ நினைத்தால் அதை நீ மறுபடியும் முயற்சி செய்யாமல் விட்டுவிடாதே. பிறகு உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியதை மறந்து விடுவாய். எந்த ஒரு விஷயம் என்றாலும் கடினமானது தான் என்று தெரிந்து அதை நீ மறுபடியும் முயற்சி செய்யாமல் விட்டால் உன்னுடைய நீ லட்சியத்தை அடைய முடியாது. முயற்சித்தால் எல்லாமே நடக்கும் என்றும் நல்லதை நினைத்து பார் தங்கமே, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு, எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?